Pavanar பள்ளியில் உங்களோடு சுதந்திர தின விழாவை கொண்டாடுவதற்காக coronis ajuba நிறுவனத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய மனிதவள மேலாளர் அவர்களையும் அவரோடு வந்திருக்கக்கூடிய அங்கு பணியாற்றக்கூடிய அனைவரையும் வருக வருக என அனைவரும் கைத்தட்டுங்க. வணக்கம் சொல்லுங்க.
சூப்பர். உங்க எல்லாரையுமே மீட் பண்றதுல ரொம்ப ஹாப்பி. நாங்க coronis அஜூபான்ற கம்பெனில இருந்து வந்திருக்கோம், சென்னையில இருந்து. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Super, great. என்ன சொன்னாங்க உங்ககிட்ட காலையில? சீக்கிரமா ரெடியாக சொன்னாங்களா? ஓகே, வேற என்ன சொன்னாங்க? யார் வருவாங்கன்னு சொன்னாங்களா? உங்க கூட வருவாங்க, விளையாடுவாங்க சொன்னாங்களா? என்னென்ன விளையாட்டு உங்களுக்கு வேணும்? ஓ, நிறைய லிஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ எல்லாருமே இருக்காங்க, எம்ப்ளாயீஸ்ல வந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஹெச்ஆர் டீம்ல இருந்து I have Shaila.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஹாய் சொல்லுங்க ஷைலாக்கு.
ம் ஹாய் ஹாய் சொல்லுங்க. ம் ஹாய் சொல்லுங்க.
எங்க டீம்ல இருக்கிறவங்க. அண்ட் பிரியா இருக்காங்க ஹெச்ஆர் டீம்ல இருந்து.
ஹாய் சொல்லுங்க. ம் ம்
அண்ட் ஏஞ்சல் இருக்காங்க ஹெச்ஆர்ல இருந்து.
ம் ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
அண்ட் எங்க இவங்க எல்லாருமே எங்க கூட ஒர்க் பண்ற எல்லா employees.
ம்
So one by one உங்க உங்க கூட தான் எங்களுக்கு. ஹாப்பியா? ஓகே.
இருக்கீங்க. ரொம்ப கியூட்டா அழகா உங்க கூட இருக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks காலையில சீக்கிரம் எழுந்து ரெடி ஆகி வந்ததுக்கு. சரியா? Oh so nice of you. See, உங்ககிட்ட எல்லார்கிட்டயுமே இங்க இருக்கிற எல்லா அக்கா அண்ணா எல்லாருமே நாங்க உங்க கூட உட்கார்ந்து பேச போறோம், உங்க கூட விளையாட போறோம். நீங்க எல்லாம் என்னென்ன எங்களுக்கு சொல்லி கொடுக்கணுமோ சொல்லி கொடுக்கலாம்.
ஒரு ஒரு கொள்கை அடிப்படையில் நடத்துகிற பள்ளிக்கூடம் இது. எப்படின்னா, ஒரு நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து ஒன்று கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், அரசாங்க பள்ளிகள் இருக்குது, ப்ரைவேட் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் இருக்குது. கண்டிப்பாக அவங்களுடைய நோக்கம் வந்து ஒரு ப்ராஃபிட் எடுக்கிறதுக்காக தான் பள்ளிகள் நடத்துகிறாங்க. பெரும்பாலான நூற்றுக்கு தொண்ணூறு பள்ளிகள் நடத்துகிறாங்க. எங்கள் பள்ளி அப்படி இல்லை. எங்கள் பள்ளி வந்து தாய்மொழியில் கல்வி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காகவும் இருபத்தாறு ஆண்டுகளில் நாங்கள் பெரிய நெருக்கடிகளோட தான் இந்த பள்ளியை நடத்துகிறோம். பெரிய சப்போர்ட் அரசாங்கத்துலேருந்து எங்களுக்கு ஒன்றும் கிடையாது.
இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க கிடையாது. ஓரளவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் வந்து ஓரளவுக்கு பணம் கட்டக்கூடிய, இப்போ இப்போ ஒரு இந்த கொரோனாவுக்கு பிறகு ஐடி நிறுவனங்களில் பணி செய்யக்கூடியவங்கெல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு பேர் எங்கள் இந்த குழந்தைய சேர்த்துருக்காங்க. இந்த இந்த கல்வி தான் சரின்னு. காரணம் என்னன்னா, தாய்மொழியில் கல்வி, தியரிட்டிக்கல் எஜுகேஷன் இல்லாமல் முழுக்க முழுக்க செயல் வழியில் கல்வி, செயல் வழியில் கல்வி கொடுக்குறோம் நாங்கள். எல்லாமே வந்து எதையுமே வந்து வெறும் பாடமாக மனப்பாடம் பண்ணி படிக்காம எல்லாத்தையும் செஞ்சு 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 கற்றுக்கணும். இப்போ செஞ்சு செஞ்சு கற்றுக்க ஒரு குழந்தைய விடணும்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் எதில் சொல்லித்தர முடியும்னா அவங்க தாய்மொழியில சொல்லி கொடுத்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். சீனால அவங்க தாய்மொழியில தான் கல்வி இருக்கு, இஸ்ரேலில் அவங்க தாய்மொழியில தான், அமெரிக்காவில் அவங்க தாய்மொழி தான் கல்வி. நம்ம நாட்டில் மட்டும்தான் தாய்மொழியை விட்டுட்டு வேற கல்வியை போறதுனால சில முன்னேற்றங்கள் இருப்பது போல தோன்றினாலும் சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கிறது தாய்மொழியில தான் அப்படிங்கிறது வந்து ஒரு உலக அளவுல மெய்ப்பிக்கப்பட்ட உண்மைங்கிறதுனால அந்த அடிப்படையில் இந்த பள்ளியை நடத்துறோம். அந்த வகையில் நீங்க எங்க பள்ளிக்கு வந்து எங்களோட இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். என்ன உங்களுக்கு உதவி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மின் மழைக்காலங்கள்லாம் அடிக்கடி மின்சாரம் தட்டுப்பாடு ஏற்படும். அதனால வந்து இன்வெர்டர் இல்லாமல் இருந்தது. அதை கேட்டோம், அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வந்துகிட்டு இருக்கு, ஒரு பதினோரு மணிக்குள்ள வந்து அவங்க பொருத்திடுவாங்க. எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் அந்த அந்த உதவிக்கும் உங்க நிறுவனத்துக்கு எங்க மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ பள்ளியில வந்து ஒவ்வொரு ஆண்டும் தே தேர்தல் நடத்துவோம். மாணவர் தேர்தல் நடத்தி புகழேந்தி முதலமைச்சர், அதுக்கப்புறம் கல்வித்துறை அமைச்சர் பிரணவி, ஒழுங்குத்துறை அமைச்சர் கிருத்திகா, துணை முதலமைச்சர் வந்து பிரகதீஸ்வரன், உழவு அதாவது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் அவங்க, உழவுத்துறை அமைச்சர் வந்து ரக்ஷன், விளையாட்டுத்துறை அமைச்சர், இவங்க தான் இன்னைக்கு உங்களோட நீங்க முழுக்க இருக்க போறாங்க. நம்ம நாட்டில் இருக்க அமைச்சர்கள் மாதிரி கிடையாது இவங்க. ஒருவேளை ஒழுங்கா வேலை செய்யலன்னா மூணு எச்சரிக்கை மணி அடிப்பாங்க இவங்க. எச்சரிக்கை மணி அடிச்சு மூணு தடவை எச்சரிக்கை மணி அடிச்சுன்னா அவங்க அமைச்சர் பதவி போயிடும். இப்போ நாம வா நாமளே வாக்களிச்சு நம்மளை அதிகாரத்தை தேர்ந்தெடுக்கிறவங்க தப்பு பண்ணாங்கன்னா அந்த அதிகாரத்தை எடுக்கிறதுக்கான உரிமையே எங்க மாணவர்களுக்கு உண்டு. நாட்டில் அது கிடையாது. அது பார்த்துங்க.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் வந்தனம். என் பெயர் புகழேந்தி. நான் pavanar palli யில் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் நாம் சுதந்திரம் பெற்றோம். எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்து விட்டோம். எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். வடக்கே வெள்ளையரை எதிர்த்து போராடியதற்காக தூக்கு மேடை ஏறினர் மருது பகத்சிங்கும் அவரது நண்பர்களும் என்றால், இங்கே நம் தமிழ்நாட்டில் அதற்கு முன்பாகவே தூக்கு மேடை ஏறினர் மருது சகோதரர்களும் கட்டபொம்மனும். படை திரட்டி போராடினார் வீரமங்கை வேலுநாச்சியார். உயிரை கொடுத்து கொடி காத்தார் திருப்பூர் குமரன். வெள்ளையரை எதிர்த்து கப்பலோட்டியதற்காக செக்கிழுத்தார் வ உ சிதம்பரனார். இப்படி நம் முன்னோர்கள் உயிரை கொடுத்தும் சிறை சென்றும் பெற்ற விடுதலை இன்று எப்படி இருக்கிறது?
எங்கு பார்த்தாலும் லஞ்சமும் ஊழலும் தலைவிரித்தாடுகிறது. ஆங்கிலேயனை விரட்டிவிட்டு ஆங்கில வழி கல்விக்கு அடிமையாகிவிட்டோம். கல்வியும் மருத்துவமும் வணிகமும் ஆகிவிட்டது. இதற்காகவா பெற்றோம் விடுதலை? சிந்திப்போம், கசடற கற்போம், கற்றபடி நிற்போம். உங்கள் நெஞ்சமெனும் மஞ்சத்தில் நடனமாடிய என் நாவின் தாலாட்டிற்கு திரையிட்டு வருகிறேன். விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளே, வெளியே, உள்ளே, வெளியே, உள்ளே, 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 வெளியே, வெளியே, உள்ளே, உள்ளே, அவுட், இன். எல்லாருமே அவுட் தான். கடைசியா ரெண்டு பேரும் அழகா விளையாண்டு முடிச்சிருக்காங்க. இல்ல? பிக் பெரிய கைத்தட்டல் கொடுங்க இவங்களுக்கு.
கசம தமத நிதனி மம மம கச மம மம தம தத தத நிதனே நின்னி சக்க சன்னி சன்னி த நித மத மன்னி சன்னி த சன்னி த நித ம சக.